பிருகுமுனிவர் தன்னுடைய மாந்திரீக காவியம் பாடல் எண் 71ல நோக்கவே தனம்தானும் விருத்தி கொண நன்மையுள்ள குபேரனின் பீஜம் கேளு, தாக்கவே ஓம் ஸ்ரீம் யக்ஷாதிபதி பதையே தப்பாமல் சர்வதனம் ஆகர்ஷணாய, போக்கவே ஹும் பட் ஸ்வாகா என்று பொலிவாக லக்கமுரு ஜெபிக்க மேன்மை, காக்கவே தனம்தானும் விருத்தி காணும் கடுமையாம் வறுமை பிணியகன்று போமே அப்படின்னு சொல்லியிருக்கார். என்ன அர்த்தம்னா, ஓம் ஸ்ரீம் யக்ஷாதிபதிபதையே சர்வதனம் ஆகர்ஷணாய ஹும் பட் ஸ்வாகா அப்படிங்கிற மந்திரத்தை எவனொருவன் 1,00,000 முறை சொல்லி ஜெபிக்கிறானோ முடிக்கிறானோ அவனுக்கு வறுமை அகன்று வற்றாத செல்வம் வந்து சேரும் அப்படின்னு பிருகுமுனி சொல்லியிருக்கார். அதுவும் இன்றைய தினத்துல முடிந்த அளவு 108 முறையாவது இதை கேளுங்கோ, கண்டிப்பாக தனதானியம் பெருகும் அப்படிங்கிறது நிச்சயம். இந்த ஓம் ஸ்ரீம் யக்ஷாதிபதிபதையே சர்வதனம் ஆகர்ஷணாய ஹும் பட் ஸ்வாஹா அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை ஜெபித்து அடுத்த பதிவில் நான் தரேன். முடிந்தவர்கள் இதற்கு கீழே இருக்கக்கூடிய ரிலேட்டட் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மந்திரம் மட்டும் கிடைக்கும். அதை ப்ரெஸ் பண்ணி 27 முறை தாராளமாக கேட்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் ஜோதியுடன்.